ஏனுங்க ஆட்டோக்காரர் நிறுத்துங்க.
நிறுத்தப்பா, நிறுத்து. எவ்வளோப்பா ஆச்சு?
50 ரூபா சார்.
இந்தா.
Thanks sir.
Radha இறங்கி வாமா. மெதுவா மெதுவா வா வா. மாப்பிள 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 மாப்பிள. என்னம்மா உன் வீட்டுக்காரர் இன்னும் தூங்குறானா?
மாமா இப்பதான் வரீங்களா?
ஆமாப்பா, ஏதோ கடவுள் தயவு. ஆனா உன் பொண்டாட்டி இருக்காள, ஒரு நிமிஷம் கூட அங்க இருக்க முடியாம போலாம்பா போலாம்பான்னு ஒரே கொடைச்சல்.
போங்கப்பா நீங்க வேற.
போறம்மா, உள்ளதானே போறேன்.
ஏய் என்னடி இது, வந்ததும் வராதுமா? உள்ள உங்க அப்பா இருக்காரு, வெளியில யாராவது பார்த்தாங்கன்னா அவ்வளவு நல்லா இருக்காது.
அப்ப வாங்க உள்ள போலாம்.
சுந்தரி.
என்னங்க ஐயா?
அம்மா தூங்கிக்கிட்டு இருக்காங்க, வீடு ஜாக்கிரதை.
ஆகட்டுங்க ஐயா.
இப்படி வம்பு பண்ணா எப்படி? நான் ஆபீஸ் போவேணாமா?
ஏனுங்க மாமா, நான் வம்பு பண்றேனா? ஒரு நாள் இல்லாததுக்கே மாறிட்டீங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, உனக்கு தெரியல நான் ஆபீஸ் போகணும்.
அப்பா ஆபீஸ்க்கு லீவ் போடுங்க.
அந்த சங்கர் நாராயணன் ரொம்ப மோசம், லீவ் கொடுக்க மாட்டேன். அதனால இன்னைக்கு சீக்கிரமா வரேன். அப்ப காமிக்கிறேன் என்னோட பலத்தை.
சரி
வா. பாய் ராதா.
சரிங்க மாமா. ஹலோ ஜூலி அக்கா, வணக்கம்ங்க.
வணக்கம்.
ஏனுங்க ராத்திரியில உங்க வீட்டுக்காரர் ஒரு புடி பிடிச்சிருக்காரு போல இருக்கு.
உங்க அம்மாவுக்கு இப்ப எப்படி இருக்கு?
உங்க வாய் முகத்தை பழிச்சு நல்லதா இருக்காங்க. நான் ஊர்ல இல்லாதப்ப எங்க வீட்டுக்காரர் நல்லா பாத்துக்கிட்டதுக்கு thanks.
பரவாயில்லம்மா.
அப்புறம் வீட்டுல நிறைய வேலை இருக்குது, வாரணுங்க.
சரி.